ஈரோடு கிழக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சீமான் அவர்களுடைய பரப்புரையில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஜேபி சப்போர்ட் இருக்க மாதிரியும் பெரியாரை வந்துட்டு தாக்கியும் பேசியிருந்தார் இல்லையா? அப்போ ஒரு அசம்ஷனுக்கு வந்தோம், N T K plus R E M equal to Erode election சொல்லிட்டு. அதற்கு கீழே நான் இன்னொரு டைட்டில் போட்டிருந்தேன், சீமானின் தற்கொலை முயற்சின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ தற்கொலை முயற்சி என்னாச்சு அப்படிங்கிற பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஓட்டு எடுத்துட்டாங்க. நாம் தமிழர் வந்துட்டு இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டாக இருபது பர்சன்ட்டுங்க தாண்டி பதினாறு பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கேட்டா கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ஓட்டு இவங்க வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு லட்சத்தி பதினாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து டெபாசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆறில் ஒரு பங்கு, மொத்த ஓட்டில் ஆறில் ஒரு பங்கு, அதாவது இருபத்தஞ்சாயிரம் வாங்கினா தான் டெபாசிட்டு. ஸோ நாம் தமிழர் கட்சி வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூறுரூவா வாங்கியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வந்து டெபாசிட்டுக்கு கம்மியாக இருக்குது. இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதை தாண்டி போனால் என்னன்னா, கடைசியாக நாம் தமிழர் வாங்கின ஓட்டுக்கும் இதுக்கும் டபுள். இதுக்கு முன்னாடி வந்து பத்தா பதினோராயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இருபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க. சதவீதத்திலும் சரி, ஓட்டு எண்ணிக்கையிலும் சரி டபுளாக வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ இது எப்படி பேசுறது? இது வந்து யாரோட வெற்றி? பெரியாரோட வெற்றியா, பிரபாகரனோட வெற்றியா, தடியோட வெற்றியா, துப்பாக்கியோட வெற்றியா அப்படிங்கிற பற்றி தான் இங்கே முழு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ திமுக சார்பாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, மரண அடி, காணாமல் போய்விட்டார், பெரியாரை தொட்ட நீ கெட்ட பாரு, அவர் வந்து அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு படையே திரண்டு வந்துச்சு. திமுக சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு படையே, ஒரு பத்து பதினஞ்சு கட்சிகள் கூட்டணியில் ஒரு ஐந்து ஆறு மந்திரிகள் வந்துட்டு சங்கமிட்டு போராடினது, காசு கொடுத்தது, ப்ளஸ் வந்து ஆளுங்கட்சி. இதை தாண்டி ஒரு தனி மனிதன், ஒரு தனி மனிதன் சீமான் அப்படிங்கிற ஒரு தனி மனிதன் வந்துட்டு போராடினதுல கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினைந்து வருட போராட்டத்தில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கும் போது, தமிழ் தேசியம் போராட்டம் ஆரம்பிக்கும் போது அவங்களோட எதிரி யாருன்னா திராவிடம், திமுக. அப்போ நாம் தமிழர் கட்சியோ சீமானையோ பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகத்திலேயோ ஒரு மக்கள் விவாதத்திலேயோ இந்த மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது எங்கேயுமே போட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நான் ஃபுல்லாக பார்க்குறேன், திமுக ஸ்டாலின், நாம் தமிழர் சீமான் வர்சஸ்ன்னு சொல்லி ஃபோட்டோ வந்துருச்சு. இது ஒரு சாதனை. பத்து பதினைந்து வருடத்திற்கு முன்னாடி, பத்து வருடத்திற்கு முன்னாடி இதைத்தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. இன்னைக்கு அதை கிடச்சிருச்சு. அது ஒரு பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்துட்டு சம உரிமை கொடுக்குறாரு. இந்த எலெக்ஷன் வந்து ஒரு லேடி கேண்டிடேட் தான், ஒரு பெண் வேட்பாளர் தான். அதுங்க பார்த்தீங்கன்னா சீதாலட்சுமி சொல்லிட்டு வேட்பாளர் மிக சாதாரண ஒரு கிராமத்து பெண் மாதிரி, ஒரு மிக சாதாரண குடியிலிருந்து பிறந்த ஒரு பெண், மிகப்பெரிய ஒரு ராஜாக்கள் இருப்பாங்க இல்லையா, முதலாளிகள், அவங்களை எதிர்க்கிற ஒரு ஒரு கேங்கோட நின்று சண்டை போடுற மாதிரி இவங்க ஒவ்வொரு வாக்கு சாவடிக்கும் ஓடி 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 போய் போய் ஒரு பெண் இவ்வளோ பெரிய உழைப்பை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியில் வந்து அதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த பெண் பின்னாடி வந்து இந்த நாம் தமிழர் தம்பிகள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இதையும் பார்க்குறேன், பெண் உரிமையை பேசுகிறவங்க பெண் வேட்பாளரை போட்டு, பெண் வேட்பாளர் இன்னைக்கு ஆண்களுக்கு சமமாக வந்து சண்டையிட்டு பேசி அவ்வளோ தன்மையாக பேசி ஒவ்வொரு இடத்துலையுமே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் பார்க்குறேன். ஒன்று வந்து அவங்க என்ன எது ஆரம்பித்தாங்களோ அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்புறம் பெண் உரிமையை பற்றி பேசும்போது பெண் வேட்பாளரை வச்சு பெண் வேட்பாளர் சண்டை போடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த சதவீத ஓட்டுகள் வருது. இப்போ இதில் நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இவங்க வாங்கினது பத்தாயிரம் ஓட்டு தான் அதுக்கு முன்னாடி பதினோராயிரம், இப்போ அடிஷ்னல் பத்தாயிரம் வந்திருக்குது. ஒருவேளை ஏடிஎம்கே வந்து போட்டியிடலை, இல்லை தேமுதிக இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, பிஜேபி இல்லை, ஸோ இவங்களுடைய ஓட்டு கன்சாலிடேட் ஆயிருக்கா அப்படிங்கிறதா நமக்கு ஒரு அச்சமாக இருக்குது. இந்த பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ஓட்டு எனக்கு தெரிஞ்சு அப்படி கன்சாலிடேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட போட்டிக்கு வந்திருக்கும், ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வந்திருக்கும். இது ஒரு குருவி எப்படி சிட்டுக்குருவி வந்து எப்படி தன் இரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம், அதே மாதிரி சீமான் அவர்களுடைய பேச்சு பேசி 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 இந்த மக்களுடைய ஆள் மனதுக்குள்ளே போய் தன்னுடைய சித்தாந்தத்தையும் தன்னுடைய பாலிசியையும் சொல்லி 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 இந்த சிறகுகள் சேர்க்க குருவி வந்து அப்படியே சின்ன உணவு சேர்க்கிற மாதிரி சேர்த்த ஒரு ஓட்டாக தான் நான் பார்க்குறேன். அப்படி பண்ணி அவங்க மற்ற ஓட்டு கன்சாலிடேட் ஆயிருந்துச்சுன்னா இது மேசிவாக வந்திருக்கும். அது வரல. ஒரு பத்தாயிரத்துல ஒரு இருபதாயிரம் பயங்கரமான ஒரு ஆர்கானிக் குரோத்தை தான் நான் பார்க்குறேன். ஸோ இவர் பெரியாரை பற்றி பேசியது, பெரியாரை அடித்தது வந்து உதவி செஞ்சிருக்கிறதா, மற்ற க கட்சிகள் வந்துட்டு போ போட்டியிடாதனால உதவி செஞ்சதா, இல்லை பிஜேபியோட ஓட்டு வந்து கன்சாலிடேட் ஆயிருக்கா, இல்லை இந்துத்துவாவெல்லாம் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எல்லா கொஷின்ஸ் வருது. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க வந்து ரொம்ப அசால்ட்டாக ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சொல்லி ஓட்டு எடுத்துருக்கலாம். ஆனால் எடுக்கல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக் குரோத்தாக தான் போகுது. ஒன்னிலிருந்து இரண்டு, இரண்டிலிருந்து நான்கு சதவீதம், நான்கிலிருந்து எட்டு சதவீதம், எட்டிலிருந்து பதினாறு சதவீதம். மிக கரெக்டாக கால்குலேட்டிவாக ஆர்கானிக்காக தனக்கான ஓட்டை மட்டுமே பெற்றுக்கொண்டு வருகிறார் சீமான். அந்த மாதிரி பார்க்கும்போது இது இவருடைய உழைப்பால் வந்த, இவருக்காக வந்த ஓட்டை தான் நான் பார்க்குறேன். இது ஒன்று. அதுக்கு அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, இவங்க இந்த எலெக்ஷன் டயத்தில் என்ன பரப்புரை செஞ்சாங்க அப்படின்னா, இவர் வந்து ஸ்ரீலங்கா இலங்கைக்கு போகவே இல்லை, பிரபாகரன் அவர் பார்க்கவே இல்லை, இவர் எடுத்துக்கொண்ட போட்டாக்கள் போலி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பெரிய அவதூறுகளை சொல்லி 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 அவரை வந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் திமுக வந்து இவர் பெரியாரை பற்றி சொன்ன உடனே பல குரூப்புகள், ஒரு ஆள் கிடையாது, இவர் ஒரு ஆள் பேசுவார், அந்த பக்கம் நூறு இரநூறு கட்சிகள் இரநூறு பீப்புள் வந்து மீடியாவில் பேசி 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 அவர் டா டாமினேட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து என்ன செஞ்சாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இவ்வளோ பேர் விலகிட்டாங்க, திமுகவில் சேர்ந்துட்டாங்க, இங்கே சேர்ந்துட்டாங்க, அங்கே சேர்ந்துட்டாங்க, இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் யாருமே இல்லாமல் போயிட்டாங்க, பெரிய பெரிய பக்கத்துல இருபது வருஷம் இருந்தவங்க, பதினைந்து வருடம் இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி பயங்கர பரப்புரையாக இருந்தது. அதுவே ஒரு தொய்வான சூழ்நிலையை இந்த சோசியல் மீடியாவில் கிரியேட் ஆச்சு. ஸோ இந்த ரிசல்ட் பார்க்கும்போது இவங்க சொன்ன எதையுமே மக்கள் கண்டுக்கலையோ, இவருக்கான ஓட்டு போடக்கூடியவங்க ஒவ்வொரு தடவையுமே அதிகரித்து அதிகரித்து வந்துகிட்டே இருக்காங்களோ அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்குது. எந்த இவருக்கு எது இதற்கு இவருக்கு எதிர்ப்பாக எடுத்துக்கொண்ட எந்த ஆயுதமுமே வந்து வேலை செய்யவில்லை. இவருடைய ஆயுதம் மட்டுமே தான் வேலை செஞ்சிருக்கு. மற்ற பக்கத்துல துணைக்கு எடுத்த ஆயுதங்கள், இப்போ எப்படின்னா பிஜேபியை துணைக்கு எடுக்கிறோமா, இல்லை வந்துட்டு பாமகவை துணைக்கு எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு துணைக்கு ப மற்ற ஆயுதத்தை எடுத்தாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஒரு ஏடிஎம்கே ஓட்டு வந்துச்சோ, ஒரு தேமுதிக வந்துச்சா, இல்லை பாட்டாளி மக்கள் வந்துச்சா, பிஜேபி வந்துச்சா, எதுவுமே வரலை. இவர் தன் கையில் தன்னை ஊனி போகிறார். ஸோ நம்மளுடைய இந்த அனாலிசிஸ் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, சீமான் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இதை செஞ்சிடலாமா அதை செஞ்சிடலாமா செய்யாமல் இருக்கிறது தான் இது உணர்த்துது. என்னுடைய பார்வை என்ன இருக்குன்னா, அவர் அவராகவே இருந்து அவருடைய சித்தாந்தத்தை மட்டுமே பேசி தமிழ் தேசியத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே பேசி வாதாடலாம். மக்கள் வந்து வருவாங்க, ஸ்லோவாக வருவாங்க, டபுள் டபுளாக வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பயங்கரமான குரோத் இருக்கும். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கும் போது அதுதான் உண்மையான ஒரு குரோத் வரும். எனக்கு தெரிஞ்சு இது இது சொல்லக்கூடிய பாடம் என்னென்னா, நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் அலையன்ஸ் பண்ணி செய்யணும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது. அப்படி செஞ்சாலும் அந்த ஓட்டு உங்களுக்கு வராது. ஒரு அதிமுக காரணம், ஒரு பிஜேபி காரணம், ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி காரணம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். உங்கள் சிந்தனையும் உங்கள் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தமிழன் தான் உங்களுக்கு ஓட்டு போகிறான். அதை புரிஞ்சுக்கங்க. தயவு செய்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. இது இந்த ரிசல்ட் தான் இதை சொல்ல வருது. இதை எல்லாருமே கடத்துங்க. சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களை தான் நம்புகிறாங்க, உங்களுடைய சித்தாந்தத்தை நம்புகிறாங்க, உங்களை பேச்சை நம்புகிறாங்க, உங்களை கருத்தை நம்புகிறோம். அதனால் அங்கேயே நில்லுங்க. தயவு செய்து அவன் உதவி இவன் உதவி எவன் உதவின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகி கூட்டணிக்கு போகாதீங்க. Thank you.